இதுதான் தென்னம்பாக்கம் அழகுமுத்து அய்யனார் கோயில். இது ஒரு சித்தர் கோயில். உள்ளே நுழைஞ்சதுமே ரைட்டில் ஒரு குதிரை இருக்குது பாருங்கள். இது முந்நூற்றி ஐம்பது வருடம் ஆயிருக்கு. மழை, வெயில், புயக்காற்று எல்லாம் வந்தப்போ மற்ற குதிரைகள் பாதிப்படைஞ்சப்பையும் அந்த குதிரை மட்டும் பாதிப்படையாமே இருந்திருக்கு. ஸோ அதுக்கு நல்ல வேலி போட்டு திவ்ய பூஜைகள்லாம் பண்ணுறாங்க. இல்லை ரைட்டில் குதிரையும் லெஃப்டில் யானைகளும் இருக்குது. உள்ளே நுழைஞ்சதுமே ரைட்டில் வந்து கிரகம், லெஃப்டில் ஒரு பிள்ளையார் இருக்கார், அப்புறம் ஒரு முருகர் இருக்கார். இந்த இடத்துல வந்து சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. இது வந்து முருகர். சிவனை காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. பய நல்ல தெய்வீகமாக இருந்தது சிலை. ஆனால் கோயிலில் வந்து எந்த இடத்துலையுமே பூசாரியும் நிற்கல, பிரசாதமும் தரவே இல்லை. அது வந்து அம்பாள். சிவனை நல்லா காமிக்கிறேன். அது வந்து அம்பாள். அப்புறம் இப்படி என்ட்ரன்ஸில் உள்ளே போனதுமே லெஃப்டில் ஒரு மரம் இருக்குது பாருங்கள். வேண்டுதல் சீட்டு இங்கே தான் கட்டி விளக்கேற்றி வைக்கிறாங்க. அப்படியே உள்ளே போகிறேன். உள்ளே போனதுமே லை ரைட்டில் லெஃப்ட்லலாம் உட்காந்து தியானம் பண்ணிக்கலாம். இந்த சித்தர் எப்படின்னா இந்த அய்யனார் கோயிலுக்கு வந்திருக்காரு. இந்த அய்யனார் கோயிலோட பவரை பார்த்துட்டு கொஞ்ச நாள் அங்கேயே தவம் இருந்துட்டு அங்கே இருந்த பின் பக்கம் இருந்த கிணத்துல அவரே உள்ளே இறங்கி ஜீவ சமாதி ஆயிட்டாரு. அப்போ எவ்வளோ வந்து பவர்ஃபுல்லான டெம்பிள்னு பாருங்கள். காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் மூணு மணி வரை இருந்தோம். ஆனால் ஒரு இடத்துலையுமே பூசாரி வந்து பிரசாதமோ விபூதியோ ஆரத்தியோ காட்டவே இல்லை. வெக்காளி அம்மன் கோயிலில் வந்து மேற்கூரை கிடையாது. அதே மாதிரி இந்த ஜீவ சமாதியில் மேலே வந்து அவங்க கூரைகள் போட்டாலும் தானாகவே தகர்ந்து ரிமூவ் ஆகிடுதான். அதனால் அவங்க மேற்கூரையே வைக்கல. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான டெம்பிள் பாருங்கள். உள்ள சித்தர் இன்னமும் வந்து தவம் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த கோயிலில் வந்து வேண்டுனா நிச்சயமாக எல்லாம் நடக்கும். இதுதாங்க வேண்டுதல் சீட்டு கட்டுற மரம். ஐயனாரை வேண்டிக்கிட்டு முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் எழுதி சீட்டு கட்டிடுறாங்க. கரெக்டாக மூணு மாசத்துல நடந்துருது. ஐயனாரை வந்து அடுத்த நாள் மண்டேன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. காமிக்கவே இல்லை. டூரிஸ்ட்டு வெளியூரில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அவரோட ச அவரோட தரிசனத்தை கொடுக்கவே இல்லைன்னா எப்படிங்க? அதுக்கப்புறம் நான் இப்போ இந்த கூகுள் மேப்லேருந்து இந்த ஃபோட்டோஸ் எடுத்தேன். சிலை வந்து இப்படி தான் இருந்திருக்கு. நாங்கள் அவ்வளோ ஹவர்ஸ் இருந்துமே எங்களுக்கு வந்து ஐயனாரை பார்க்க முடியல. இதுதான் வந்து அந்த மெயின் குதிரை. வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா இந்த மாதிரி படையல் போட்டு பொம்மைக்கு முன்னாடி வச்சு அதை கொண்டு போயிட்டு ஓரமாக வச்சிடுறாங்க. எத்தனை பேருக்கு வேண்டுதல் நிறைவேறுக்குன்னு பாருங்கள். இந்த பொம்மைகளோட கவுண்டிங்ஸ்லேயே இந்த கோயில் வந்து எவ்வளோ பவர்ஃபுல்னு தெரியும். அதனால வந்து இவர் இங்கே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அப்போ அந்த ஐயனாரே எவ்வளோ பவர்ஃபுல்லு, சித்தரே எவ்வளோ பவர்ஃபுல்னு தெரியும். அதனால ஆனால் கோயில் மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒஸ்ட்டு தான். அவ்வளோ நேரம் இருந்தும் ஒரு இடத்துலையுமே ஒரு பூசாரியோ ஒரு ஆரத்தி காட்டுறதோ எதுவுமே கிடையாது. அவங்க மண்டே வந்து எங்களுக்கு வந்து பூஜை பூஜைன்னு சொல்லிட்டு வெளியே தான் நின்றுட்டு இருந்தாங்க. வெளியே இந்த மாதிரி சிவலிங்க பூ மரம் இருந்தது. அதுக்கு வந்து விளக்கேற்றுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. சித்தர் கோயில் வாசலில் இருக்குன்னா அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அது ஆதரவே இல்லாமல் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தது. அப்புறம் பொம்மை வந்து எப்படின்னா எங்கே செய்வாங்க, இப்போ நம்ம வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா எங்கன்னு டவுட் வரும். கோவிலில் வந்து வாசலில் ரைட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழையிற இடத்துல ஒருத்தர் செஞ்சு கொடுக்குறாரு. ஆனால் ஒரு பொம்மை செய்ய த்ரீ டேஸ் ஆகுமா. உங்கள் இப்போ உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா ஒரு ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க.
த்ரீ டேஸ் முந்தி கால் பண்ணி ஜிபேயோ ஏதோ பண்ணிட்டோன்னா அவர் செஞ்சு வச்சிருவாரு. நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போயிடலாம். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் பாண்டிச்சேரி மதர் கோயிலுக்கோ பிள்ளையார் கோயிலுக்கோ வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு டுவெண்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸில் இந்த கோயிலுக்கு வந்து ஜஸ்ட்டு உங்கள் வேண்டுதலை பண்ணிட்டு போங்க. இந்த கோயிலில் மண்டே மண்டே வந்து எவ்ரி மண்டே திருவிழா மாதிரி தான் போல். குழந்தைங்களுக்கு இந்த எக்ஸிபிஷன் மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ கிட்ஸ் மட்டும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்கன்னு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த கோயில் யூஸ்வலாகவே ரொம்ப பவர்ஃபுல்லு. அதனால் இது வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மண்டே வாங்க, உங்கள் கிட்ஸும் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பூசாரி இருக்கணும், பிரசாதம் வேணும்னா எதிர்பார்க்காது.